அடியே மணியாவதுடி, கிளம்பிட்டீங்களா இல்லையா? வசந்தி, சரசு.
பாட்டி, நாங்களாம் கிளம்பியாச்சு. தட்டெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிளம்பிட வேண்டியதுதான்.
அதுக்கு நல்ல நேரத்துல மாப்பிள்ளைய கூட்டிட்டு புறப்படணும்ல, அதான் தட்டெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லு. எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளம்புவோம் சட்டப்பட்டுன்னு. மாப்பிள்ளை கிளம்பிட்டானா இல்லையா?
பாட்டி, அதெல்லாம் மாப்பிள்ளை ஜம்முன்னு ரெடி ஆயிட்டாரு. பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. இங்கே திரும்பி பாருங்க, அக்காங்கெல்லாம் தட்டை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. தட்டு எல்லாம் சரியா இருக்கான்னு சொன்னீங்கன்னா போதும், வண்டியில் ஏறி ஸ்வைங்கன்னு அஞ்சு நிமிஷத்துல தான் வீட்டுக்கு போய் சேர்ந்துட வேண்டியதான்.
ஐயா வசந்தி, நான் பதினோரு தட்டு ரெடி பண்ண சொன்னா அஞ்சு தட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன்.
எத்த எத்த செத்த பொறுங்க, என்ன ஏதுன்னு பேச விட்டு கேட்டால் தானே தெரியும். இன்னும் ஆறு தட்டு ரெடியாக தான் இருக்கு. ஆள் இல்லை தூக்கிட்டு வரத்துக்கு. நாங்கள் இதெல்லாம் கொண்டு போய் வண்டியில் வச்சுட்டு பிறகு தான் வந்து அதை எடுத்துகிட்டு வரணும்.
அப்படியா விஷயம்? நான் கூட பயந்து போயிட்டேன், என்னடா அஞ்சு தட்டை தூக்கிட்டு போறதானே. இந்த மாதிரி நம்ம செய்கிற செய்முறையில தான் நம்ம குடும்பத்தோட கௌரவமே அடங்கியிருக்கு. உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை நிர்மலா. ஏன் புருஷன் இருக்கிற காலத்தில் எப்படி செய்முறை எல்லாருக்கும் செய்வாருன்னு உனக்கு தெரியும்ல. நம்ம சொந்த பந்தமே வாயடைச்சு கிடக்கும். சொந்த பந்தம் என்ன, இந்த ஊர் மக்கள்லாம் வாயடைச்சு நிற்பாங்க இவர் செய்கிற செய்முறைக்கு.
ம் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. இப்படி செஞ்சு செஞ்சு தான் இருக்கிற சொத்தெல்லாம் வாரி விட்டுவிட்டு இந்த தோப்பும் ரெண்டு காணி வயலும் தான் இருக்குது. இதுவும் இந்த கிழவி இப்படி ஆடுது. இருக்கிற சொத்தையும் வாய்க்கடை போட்டுட்டு போகாமல் விடாது போல.
எம்மா, நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்கம்மா, வெளிலே கேட்குது.
ஐயையோ, இதுக்கு வேற பஞ்சாயத்து இழுக்கும். எதுக்கு ஒம்பு? அந்த கிழவிக்கு ஜாலராகவே போட்டு வைப்போம். சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வர வரையும் பூம் பூம் மாடு மாதிரி ஊ ஊ ஊ அப்படின்னு தலையாட்டிக்க வேண்டியதுதான்.
அதாம்மா நல்லது. நானே என் மாமியார் கிளவிட்டு அப்படி தான் தலையாட்டி சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டேன்.
அடியே என்னடி சொல்கிற, நிஜமாலுமா?
ஆமாம்மா, நான் எழுதி வாங்கி ஒரு வருஷம் ஆக போது, இன்னும் உங்களுக்கு தெரியாதா?
சிட்டெரும்புக்கெல்லாம் கொடுக்க முடிஞ்ச நான் என்னடி நினச்சேன். இன்னைக்கு பிறந்ததெல்லாம் விவரமாக இருக்குது. நான் தான் குறுக்கட்டத்தனமாக வாழ்ந்துட்டேன். இங்கே பேர் என் மாமியார் பேச்ச கிழவி கேட்டு என்ன மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது.
என்னடி நிர்மலா, அங்கே குசு குசு எதை பேசிக்கிட்டு இருக்க? நீ கல்யாணம் ஆகி வரும்போது அந்த வீட்டுக்கு வரும்போது உன் மாமனார் எப்படி இருந்தாரு அதெல்லாம் நீ சொன்னாதானே அடுத்த தலைமுறைக்கு தெரியும். நம்ம குடும்பத்தை பெருமை நம்ம தாண்டி சொல்லணும். பிறகு எப்படி தெரியும் அடுத்த சந்தனம் இருக்கு.
ஆமாத்த, நான் பெருமையாக சொல்லிட்டு தான் இருப்பேன். கேளுங்க எல்லாத்துக்கிட்டையும், மருமகள்கிட்டலாம் எங்கள் மாமனார் அப்படி இருப்பார் அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு தான் இருப்பேன். அவர் கல்யாணம் நடத்தி வைப்பார்ல, இலவச கல்யாணம், அதை பற்றிலாம் பெருமையாக தான் சொல்லுவேன்னா பார்த்துக்கோங்களேன். தர்மம் தலை காக்கம்னு சொல்லுவாங்களே, அதுக்கு சிறந்த உதாரணமா என் மாமனார் தான் அப்படின்னு எல்லாத்தையும் பெருமையாக சொல்லுவேன்.
ம், அப்படிதான் இருக்கணும். ஒரு வீட்டு மருமானம் அந்த வீட்டு பெருமையெல்லாம் புகழ்ந்து பேசணும், அப்பதான் நல்லா இருக்கும். சரி சரி, பேசிட்டு இருந்தா மணியாவது. எல்லாம் வண்டியில இருங்க, வரச போவோம். இந்த மாப்பிள்ளை பையில தான் காணும். நீங்கள் முன்னாடி வண்டியில இருங்க, நான் அவனை கூட்டிட்டு வரேன்.
பத்து மணிக்கெல்லாம் தானும் வந்துடுறேன். நாங்கள் ஆளை காணலை. ரோடு வரையும் போய் பார்த்தாச்சு, எந்த காரையும் காணலை. ஏக்கோ, நீ என்ன குட்டி போட்ட போன மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்க? வரவங்க எங்கள் வீட்டை தாண்டியே போக போகிறாங்க, உள்ளதான் வருவாங்க வாக்கா. நீ ஏதோ ஒன்றை பொண்ணு பார்க்க வந்த மாதிரி இவ்வளோ பரபரப்பாக அலையிற. அடியே, உனக்கு என்னடி தெரியும் என் பதப்பதப்பு? என் பிள்ளை எப்படி பெத்துட்டோமே, எப்படி கரை சேர்க்க போகிறோம், நம்ம ஒத்தாலாம் இருந்துன்னு அம்பிட்டு கவலையில் இருந்தேன்.
பாட்டி வீட்டில் வேலை பார்த்து அந்த காசை கொண்டு வந்து சேர்த்து சிறுக சிறுக அவளை படிக்க வச்சேன். ஆனால் கல்யாணத்துக்குன்னு எதுவுமே சேர்க்காம விட்டுட்டமே நான் ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன். கடைசியாக அவளுக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னு நான் என் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஏக்கோ, நல்ல உங்களுக்கு நல்லதுதாக்கா நடக்கும். இந்த வார்த்தையை எல்லாரும் சொல்லுவாங்கடி. ஆனால் என் வாழ்க்கையில் அந்த நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன். ஆனால் என் பாட்டி எங்களுக்கு கடவுளாக வந்து எல்லா நல்லதும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க என் குடும்பத்துக்கு. என் பொண்ணு மட்டும் கரை சேர்ந்துட்டானா சந்தோஷமாக கண்ணு மூடிடுவேன். ஏக்கோ, நல்லா நடக்கும்போது ஏக்கா அப்படி அவசரமாக பேசிகிட்டு இருக்க? உள்ள வாக்கா. அது சரி, பொண்ணுக்கு மேக்கப்லாம் முடிஞ்சா? அவள் ரெடியாக தானே இருக்கா? ஏக்கோ ஏக்கா ஏக்கோ இருக்கா, நீ பதட்டப்படாதக்கா. பொண்ணு ரெடியாகி தான் உட்காந்துருக்கா. பஜ்ஜி போண்டா எல்லாம் ரெடியாக இருக்குது. பால் அடுப்பில் காஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. அவங்க வந்தால் உடனே காப்பி போட்டு கொடுத்துக்கலாம், சரியா? சரிடி சரிடி. ஏதோ வண்டி சத்தம் கேட்குது, இரு வாரேன். ஏக்கா, அவங்க இல்லடி, வேற யாரோ. ம் சரியா போச்சு போ. அவங்க வரேன்னு சொன்னது காரில். வண்டி சத்தத்தை கேட்டு ஓடுறேன். ஏக்கோ, கொஞ்சம் அமைதியாக இருக்கா? உனக்கு ப்ரெஷர் சுகர் எதுவும் ஏறிட போகுது. அப்புறம் ஒன்றா ஆஸ்பத்திரி கூட்டு போகிற மாதிரி ஆயிட போகுது. கொஞ்ச நேரம் உட்காந்து தண்ணியை குடி. சரி சரி, பிள்ளை உள்ள தனியாக இருக்கு, அவளோட போய் துணையாயிரு. அவங்க வந்தா நான் உள்ளார கூட்டிகிட்டு வரேன். சரிக்கா சரிக்கா. எங்கே என்ன ஆளா காணல? சரி சத்த உட்காருவோம். டே வாமா வாமா.
ஆ வரேம்மா வரேன். வண்டி வரதான் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தீங்களோ?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களாம் என் வீட்டுக்கு வரதையே நான் கொடுத்து வச்சிருக்கணும். எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரில, இப்படி ஒரு வாழ்க்கை என் பொண்ணு கிடைக்க போகுது. நானே இந்த சந்தோஷத்துல தாம்மா இருக்கேன். உன்னையும் உன் பாட்டியும் எப்பவும் மறக்க மாட்டேன். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கே நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரணம்.
அட வசந்தி, என்ன மச மசம் நின்றுட்டு இருக்க? சட்டுப்புட்டுன்னு வீட்டுக்குள்ளே போ. பொறுங்க இருக்கானே அக்கா, என்ன அவசரம்? அடியே, உன் மாமியார் கிளம்பி பாட்டி கிளம்பி வந்துச்சுங்கன்னு வச்சுக்க, நல்ல நேரத்துக்குள்ள தட்டை மாற்றணும் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோங்க. உள்ளார போ அரசா. <laughs> நீங்கள் சொல்கிறது சரிதான்க்கா.
ஆமாம்மா, நீங்கள் உள்ளார போங்க, நான் வரேன், உங்களால் கூட்டிகிட்டு வரேன்.
ஏக்கோ, வடை போண்டா பஜ்ஜியெல்லாம் சுட்டிருக்கீங்கல்ல?
என்னம்மா அது இப்படி கேட்டுவிட்ட? வடை பாயசமே ரெடி பண்ணியிருக்கேம்மா.
அப்போ சூப்பரு.
என்ன இந்த பிள்ளை மின்னல் உலகத்தில் காணா போச்சு? வாங்கம்மா வாங்கம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்களாம் எங்கள் வீட்டுக்கு வந்தது. வாங்க வாங்க, உள்ளே போவோம். ஆமாம் ஆமாம், இது பெரிய அரண்மனை, வரவேற்கிறதுக்கு நூறு நூற்றம்பது சேர் போட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கா. வா வான்னு. இந்த ஓட்டு வீட்டுக்கு நாங்கள் கொண்டு வந்த சீர் வரிசை உள்ளார வைக்கிறதுக்கு கூட இடத்த காணோம். வரவேற்ப பாரு.
நிர்மலா, வாயை வச்சுட்டு சும்மாருன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன்.
சரித்த, நான் எதுவும் பேசலை. ஆமாம் ஆமாம், பரவாயில்ல, என்ன தானே சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கையில் இருக்கிறத கொடுங்கம்மா, உள்ளார போவோம். எம்பிட்டு நேரம் வீட்டை தூக்கிட்டே நிற்பீங்க.
இம்புட்டு தூரம் தூக்கிட்டு வந்தேன், எங்களுக்கு உள்ளார கொண்டு போய் வைக்க தெரியாதோ?
வந்துட்டா ஒத்தாசை பண்ணுறதுக்கு. அது சரி, இந்த மாதிரி காஸ்ட்லியே நடிச்சாலும் நீ இப்படி பார்த்தா தான் உண்டு.
நிர்மலா, இப்போ என்ன நான் கோவப்பட்டு கத்தணும் அதான் வேணுமா உனக்கு? இங்கேருந்து கிளம்புற வரை நீ வாயை திறக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
சரித்த, நான் ஒன்றும் பேசலை, போதுமா?
ம் ம்
சித்ரா, நம்ம குணம் தான் உனக்கு தெரியுமே, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. வா உள்ள போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
இல்லைம்மா இல்லைம்மா, இதில் என்ன இருக்குது? நான் புதுசாவா பார்க்குறேன்? அவங்க இப்படி பேசுகிறத நான் பல வருஷமாக கேட்டுட்டு தானே இருக்கேன். எனக்கு எது கஷ்டமா இல்லை. நீங்கள் வாங்கம்மா உள்ளே போவோம். செத்த பாருங்க, அப்படியே யாரும் கீழே உட்காந்துடாதீங்க, பாய் எடுத்துட்டு வாரேன். ஆமாம் ஆமாம், போய் பத்து பாய் கொண்டு வா. அப்படியே தலைவாணி எடுத்துகிட்டு வந்தால் படுத்து போட்டு தூங்கிடுவோம். அரண்மனை கட்டி வச்சிருக்க ஒரு சோஃபா செட்டில் உட்கார்றதுக்கு பாய் எடுத்துகிட்டு வர்ற பாய் தூக்க முடியாமல். அது இல்லாமல் வெறும் தரையில் உட்காராங்களேன்னு தான் சொன்னேன். உன் வீட்டிலலாம் சம்மந்தம் பண்ணா வெறும் தரையில் தான் உட்கார முடியும். பின்ன போய் என்ன ஏரோப்ளைனில் உட்கார முடியும்?
என்ன நிர்மலா, வாய் நின்றுக்கிட்டே போகுது, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நிர்மலா தானாக்கனா என்ன வேணா பேசுவியா? எல்லாரும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டவங்க தான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேற முடியும். நீ எந்த கஷ்டமும் படாம அப்படியே ஆகாசத்துலேருந்து நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்துட்டியோ. நீ எப்படிப்பட்ட வீட்டிலேருந்து வந்த, உன் மண்டவாளம் எல்லாம் எனக்கு தெரியும். நான் வாயை திறந்தேன்.
ஐயையோ, இந்த கிழவி இருக்கிறது தெரியாமல் வாயை விட்டுவிட்டோமே. இப்போ என்ன சொல்லி எப்படி இந்த கிழவியை வாயை மூட வைக்கிறது ஒன்றும் புரியலையே. ஏத்த, நான் அப்படி சொல்ல வரலத்த. நான் சொல்ல வந்ததை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இருக்கிறத தானே நான் சொன்னேன். இல்லாத போனாத சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
நீ இருக்கிறதையும் பேச வேணாம், இல்லாதையும் பேச வேணாம். வாயை மூடிட்டு போய் ஓரமாக உட்காரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இந்த பாரு ராணி, போய் உன் பொண்ணை கூட்டிட்டு வா.
இந்த மூலையில் உட்காட்டுமா இல்லை வீட்டுக்கு வெளில இருக்கிற மூலையில் போய் உட்காட்டுமா?
எந்த மூலையில் வேணா உட்காரடி, மூளை இல்லாதவளே.
நமக்கு எதுக்கு கொம்பு, வாய மூடிட்டு உட்காந்துக்குவோம்.
இந்த பாரு ராணி, அவ குணத்தை பற்றி தான் உனக்கு தெரியும்ல. நீ போய் பொண்ணை கூட்டிட்டு வா, நல்ல நேரத்தில் தட்டு மாற்றிக்குவோம். பொண்ணுக்கு பூ வைக்கணும்ல.
ஆ சரிம்மா, நீங்களாம் உட்காருங்க. நான் வடை போண்டா பஜ்ஜி டீ காப்பி எல்லாம் எடுத்துகிட்டு வரேன்.
பாட்டி, சத்தியமா நான் போய் கூட்டிகிட்டு வரேன். எந்த ரூமில் இருக்கா?
இது ஆமாம், இந்த வீட்டில் பத்து ரூம் இருக்குது. எந்த ரூம்னு இவ தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நிர்மலா,
எத்த நான் வாய மூடிட்டேன். மாடியில் இருக்க ரூமில் தாம்மா இருக்க.
சரசு, பூ கட்டி எடுத்துட்டு வந்தோம்ல நம்ம சத்யாக்காக, அதை தலை நிறையா வச்சு கூட்டிட்டு வா. அப்பதான் பார்க்க அழகா இருக்கும். ஏற்கனவே பார்க்க மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கா. தலை நிறைய பூ வச்சா அம்பிட்டு அழகா இருப்பான் என் பேத்தி. போய் வச்சு கூட்டிட்டு வா போ.
ஆ சரிங்க பாட்டி. இந்த பூ தானே பாட்டி?
ஆமாம் ஆமாம். ராணி, நாங்கள் கீழே உட்காந்துக்கிறோம். நாங்கள் என்ன வெளியாலா பாய் போட்டு பெட்ஷீட் போடுறதுக்கு? நீ போய் பலகாரம்லாம் எடுத்துட்டு வா, எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா.
என்ன ராமு, சந்தோஷம் தானே? நீங்கள் நினச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா நடந்துருச்சு. ம் அண்ணி, என்ன உம்பளுக்காதீங்க, வெக்கமாக வருது இல்லை.
ராமுக்கு சிரிப்பை பாரு. அடடே, என் பேத்தி புடவை கட்டினது எம்பிட்டு அழகா இருக்கா, மகாலட்சுமி தோத்துருவா போல. சரசு, சத்யாவுக்கு ஒரு சேரை போட உட்காரட்டும்.
இல்லை இல்லை இருக்கட்டும்மா, அது அவ்வளோ மரியாதையாக இருக்காது. அவள் நிற்கிறது தான் கரெக்டு.
அரசு, காப்பியை வாங்கி எல்லாத்துட்டும் கொடு. ஆ சரிக்கா.
ராணி, அது சரி, ஒரு கல்யாண பொண்ணை இப்படி தான் கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுவியா? பொட்டு நகை கூட காணோம், எல்லாம் கவரிங்காக மாட்டி கொண்டு வந்து நிப்பாட்டிருப்ப போல. ஐயோ அப்படி இல்லை இல்லைம்மா, அவள் போட்டிருக்க தோடு மூக்குத்தி மோதிரம் எல்லாமே தங்கம் தாம்மா. என்னால் முடிஞ்ச அளவு அவளுக்கு செஞ்சு போட்டுட்டு தாம்மா இருக்கேன். கல்யாணத்துக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை செய்வேன். எது தோடு மூக்குத்தி மோதிரம் தங்கம்மா? அப்போ இம்புட்டு நாள் நீ கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்தது இம்புட்டு தானா? அதை போட்டு தான் எங்கள் தரையில் தொப்பை பார்க்குறியா அவளை? சரியா போச்சு போ. அது சரி, இம்புட்டு நாள் சம்பாரிச்சு ஒன்றுமே சேர்க்காம இருக்க. உன்னை கட்டிக்கிட்டு உன் புருஷன் என்ன பாடுபட்டிருப்பான் இப்போதான் புரியுது. அவன் போ அப்படி இப்படின்னு எங்கள் மாமியாரை வளைச்சி போட்டு என் வீட்லேயே சம்மந்தம் பண்ணிட்ட. கெட்டிக்காரி தான் போ.
அம்மா அப்படிலாம் பேசாதீங்கம்மா. நான் இத்தனை வருஷம் உண்மையாக நேர்மையாக தான் உழைச்சிருக்கேன். நீங்கள் வேணால் பாட்டிகிட்ட கேட்டு பாருங்க, அவங்களுக்கு தெரியும் விசுவாசத்தை பற்றி.
நீ எதுக்கு ராணி உன் விசுவாசத்தை பற்றி அவள்கிட்ட பேசிட்டு இருக்க? அதை புரிஞ்சுக்கிறதா அவளுக்கு தெரியுமா, இல்லை அதை பற்றி என்னன்னு தான் தெரியுமா? நீயும் சத்யாவும் யாருன்னு எனக்கு தெரியும். அதனால தான் என் பேரனுக்கே அவளை கட்டி வைக்கிறதுக்கு நான் முடிவு பண்ணேன். இதை யார் நினச்சாலும் மாற்ற முடியாது. யார் வேணா என்ன வேணா பேசிட்டு போட்டோம். சந்தி, அந்த டப்பாவை இப்படி கொடு. ராணி, இதை படி.
அம்மா என்னது இது?
நீ இப்படின்னு சொன்னேன். சரசு, அந்த புடவை எப்படி எடு.
நாங்க பாட்டி.
இந்தா ராணி, இதே இப்படி போய் பொண்ணை ரெடி பண்ணி கூட்டிட்டு வா போ.
சரிங்கம்மா, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரசு, சத்யாவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வரியா?
ஆ சரிங்கம்மா.
ராணி வா உட்காரு, பேசிக்கிட்டு இருப்போம். பொண்ணு கிளம்பி வர வரையும் நமக்கு என்ன வேலை? உட்காரு உட்காரு.
அம்மா உங்கள் கூட நான் உட்கார்றதா? என்னம்மா சொல்கிறீங்க?
ராணி, முன்ன மாதிரி இல்லை இப்போ. நீ என்னோட சம்மந்தி ஆயிட்ட. பக்கத்தில் வந்து உட்காந்தா என்ன தப்பு? வா இப்படி.
அதானே, என்ன தப்பு இருக்க போகுது? பக்கத்தில் உட்காரலாம், ஒரே இல்லை சாப்பிடலாம், சாதா சம்மந்தி ஆயிட்டமே. பிஞ்ச செருப்புக்கு கோபுரம் கேட்குதான், அந்த மாதிரி இருக்கு.
நிர்மலா, உன்னை பேசாம இருன்னு சொன்னேன்.
ஆமாம், என் நடக்கிறதுலே இருப்பாங்க. சிரிப்பை பாரு ரெண்டு கிழமைங்களுக்கும். இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டாமல் விட மாட்டேன் இந்த நிர்மலா. எங்கே சுற்றுறானு என் வீட்டுக்கு தானே வாழ வந்தாகணும், அப்போ பேசிக்கிறேன்.
பாட்டி, பொண்ணு வந்தாச்சு.
ஆமா பாத்தியா வசந்தி, என் பேத்தி எம்பிட்டு அழகா இருக்கானு, அந்த மகாலட்சுமி மாதிரியே இருக்காளே. ராணி, முத நல்லா சுத்தி போடு பிள்ளைக்கு.
அட சத்யா, நீயா இது? எம்பிட்டு அழகா இருக்கடி. வேற லெவல் போ. ஜொலி ஜொலிக்குதே ஜொலி ஜொலிக்குதேன்னு இருக்க.
ஆமாடா, போட்டிருக்கிறதெல்லாம் நம்ம வீட்டு நகைல்ல, அப்படிதான் ஜொலிக்கும். காசு பணமும் இருந்தால் கழுதை கூட அழகாக தான் தெரியும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதை இப்போதான் கண்ணார பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி ஒரு பீத்த புடவை கட்டிட்டு வந்தாலே அது ஒரு ஐநூறுரூவா போருமா? காதில் கழுத்தில் ஒன்றும் இல்லாமல் வந்து நின்னேன் கவரிங்க மாட்டிக்கிட்டு. இப்போ பாரு, இரநூறு பவுன் கிடச்சோன்னா எழுத்து அப்படியே அலேக்கா போட்டுக்கிட்டு பட்டு புடவைய மினுக்கிக்கிட்டு எப்படி வரதா பாரு தழுக்கு முழுக்குன்னு. ஏன் ராணி, எம்பிட்டு வருஷமாக உழைச்சேன் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு கதை கதையாக விடுவியே, அப்படி என்னத்தை தான் உன் பொண்ணுக்கு சேர்த்து வச்சேன்? ஒத்த பொண்ணு தான் வச்சிருக்க, அதுக்கு சேர்த்து வைக்க உனக்கு துப்பு இல்லை. உன் புருஷனையே முழுங்கிவிட்ட உன் ஆடம்பர செலவால். ஏம்மா, அவ போட்டிருந்த தோடு மூக்குத்தி மோதிரம் எல்லாம் நான் வாங்கி போட்டதுதாம்மா. ஐயோ, அம்புட்டு நகையம்மா வச்சிருக்க? ஆமாம், என்னால் வேலை செஞ்சு என் பொண்ணுக்கு எம்பிட்டு தான் செய்ய முடிஞ்சிச்சு. அவளை நான் மூணு டிகிரி படிக்க வச்சுருக்கேன், அதுக்கே இருந்த காசெல்லாம் செலவாயிடுச்சு. ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, கல்யாணத்துக்குள்ளே என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ புரட்டி செஞ்சிருவேன் அவளுக்கு. எப்படி டெய்லி ஃபைனான்ஸ் வாங்கி பத்தாயிரம் பத்தாயிரமா. இன்னைக்கு நகை விலை என்னன்னு தெரியுமாடி கூறு கேட்டவளே, ஒரு பவுன் எண்பதாயிரம் விற்கிது. நீ எல்லாம் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது தங்கம் வாங்கணும்னு.
இப்படி பெரியவனே, உங்க அம்மா என்னடா இப்படி ஆட்டம் ஆடுற, வாயை மூடிட்டு நின்றுட்டு இருக்க, ஏதாவது செய்யு.
பாட்டி, உங்கள் பேச்சையும் அம்மா கேட்க மாட்டேங்கிறாங்க வர வர. நான்லாம் ஒரு ஆளா பாட்டி? நீங்கள் தான் ஏதாவது பிளான் பண்ணணும்.
இவளை இப்போ என்ன பண்றேன்னு பாரு.
பேசு ராணி, இவ்வளோ நேரம் வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ பேச பார்ப்போம். பதில் இருக்காதே உன்கிட்ட. வேலை பார்க்குற மாதிரி எங்கள் அத்தையை ஏமாற்றி நல்ல சொத்தெல்லாம் வளைச்சி போடலான்னு பிளான் பண்ணி கடைசியாக என் பையனே கல்யாணம் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க. ஆனாலும் ஆத்தாலும் மகளுக்கும் நல்ல வே யோசனை தான். இப்படியே இருங்கடி.
நிர்மலா, கண்டது பேசாம சத்த வாய மூடுறியா? ஆகிற வேலையை பார்ப்போம், மணி ஆகுதுல்ல.
நானும் அமைதியாக இருக்கலாம் தான் பார்க்குறேன். பேசாமல் நீங்கள் வாயில செலாட்டேப்பை போட்டு ஒட்டி கொண்டு வந்திருக்கலாம். இங்கே நடக்கிற அக்கமத்தெல்லாம் பார்த்துட்டு என்னால் வாயை திறக்காமல் இருக்க முடியல.
ராணி,
அம்மா
ராணி, வீட்டில் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் அவசரமாக கிளம்பணும். இவங்கெல்லாம் பொறுமையாக வரட்டும், நான் கிளம்பட்டுமா?
அம்மா உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வடை பாயசம் செஞ்சுருக்கு. நீங்கள் எங்கே கிளம்புறேங்கிறீங்க? அதெல்லாம் முடியவே முடியாது. கண்டிப்பாக இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
பாட்டி திடீர்னு என்ன முக்கியமான வேலைங்கிறீங்க? வீட்டிலேருந்து கிளம்பும் போது எதுவுமே சொல்லலை.
அது ஒன்றும் இல்லை வசந்தி, நம்ம கணேசன் இருக்கான்ல,
கணேசன்?
தாண்டி நம்ம தோப்பெல்லாம் குத்தகை இருக்கான்ல, அவன் தான்.
ஆமாம் ஆமாம் கணேசன். சொல்லுங்கள் பாட்டி.
அவன் இன்னைக்கு நாலு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொன்னான். கல்யாண செலவுக்கு நமக்கும் வேணும்ல, அதான் போய் வாங்கி வச்சிடலான்னு பார்க்குறேன். அப்புறம் இன்னைக்கு நம்ம வீட்டில் இல்லைன்னா அவன் கிளம்பிட்டான்னு வச்சுக்க, அவனை தேடி கண்டுபிடிக்க சிரமமாக போயிடும்.
ஏன் பாட்டி நம்மள்ட்ட என்ன காசா இல்லை? அவர் கொடுக்குற நாலு லட்சத்தில் தான் நம்ம கல்யாணம் பண்ண போகிறோமா? பொறுங்க பாட்டி, போ நம்ம நாளைக்கு கூட அவர்கிட்ட வாங்கிக்கலாம்.
அப்படி கிடையாது சரசு, காசு விஷயத்தில் எப்பவுமே அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போ நிர்மலா கையில் நம்ம நாலு லட்சத்தை கொடுத்துட்டோன்னு வச்சுக்க, அவள் பொறுப்பாக கல்யாண செலவெல்லாம் பார்ப்பா. எனக்கும் வயசாயிட்டு இனிமேல் நானும் அலைஞ்சு திரிஞ்சு எல்லாத்தையும் பார்க்க முடியும். மண்டபம் பார்க்கணும், பூ டெக்கரேஷன் பார்க்கணும், சாப்பாட்டால பார்க்கணும், மேலந்தளத்துக்கு பேசணும், எல்லாத்தையும் நானாக செய்ய முடியும். என்ன நிர்மலா, நான் சொல்கிறது சரிதானே?
எத்த வீட்டில் பெரியவங்க நீங்கள் இருக்கும்போது நான் எப்படி?
அடேங்கப்பா, என் மருமகளுக்கு திடீர்னு பொறுப்பு வந்துருச்சுடா, பெரியவங்களெல்லாம் மதிக்க கற்றுக்கிட்டா.
பாட்டி பேசாமல் நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் அந்த காசை வாங்கி வச்சுட்டு வரேன். எனக்கு என்ன இங்கே வேலை?
இல்லை இல்லை வசந்தி, நீ தான் இங்கேருந்து முறையெல்லாம் செய்யணும். நீ பேசாமல் இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
பாட்டி அப்போ நான் போட்டுமா?
சரசு, உனக்கு காசெல்லாம் பத்திரமா எடுத்து வைக்க தெரியாது, அதனால நானே போயிடுறேன். எதுக்கு உங்களுக்குலாம் சிரமம்?
எத்த பேசாம நானே போய் அந்த காசெல்லாம் பத்திரமா வாங்கி வைக்கட்டுமா? கணேசன் எனக்கு தெரிஞ்சவர் தானே, நம்பிக்கையாக இருக்கும்.
இவ யாரடி இவ கூறு கெட்டவளா இருப்ப போல. உன் பையனுக்கு தானே இங்கே உறுதி பண்ணிட்டு இருக்கோம், நீயே கிளம்புறேங்கிற
ஏத்த அதான் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு அதான் நல்லபடியா நான் போய் வாங்கி வைக்கிறேன்.
அப்படிங்கிறியா? அதுவும் சரிதான், நீனா பொறுப்பா இருப்ப. உன் கையில தானே அந்த நாலு லட்சத்தை தரப்போறேன்.
கன்னா லட்டு தின்ன ஆசையா? அப்போ சரிதா நானே போயிட்டு வந்துடுறேன்.
பாட்டி ஒரு காசை கூட எனக்கு பத்திரமா வச்சுக்க தெரியாதுன்னு நினச்சிங்களா?
உடனே உனக்கு வந்துருச்சா? செத்த பொருடி.
ஏத்த ஏத்த
என்னடி போன வேகத்துக்கு திரும்பி வந்துட்டு?
இல்லத்த காசை வாங்கி நான் என் பேரோடய வச்சுக்கிட்டோம்ல, கல்யாண செலவு கேட்டால் தானே தரேன்னு சொன்னீங்க, அதான் கேட்டுட்டு போலான்னு.
இதில் என்னடி சந்தேகம்? அந்த காசெல்லாம் உன் செலவுக்கு தான். கல்யாணத்தை முன்ன நின்று நீ தான் நடத்தணும், எல்லா பொறுப்பும் ஒண்ணுது.
கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா? ஆ சரித்த.
அடியே
அது
ஏன்டி நம்மளாம் சேர்ந்து வேன்ல வந்தோம், நீ இப்போ எப்படி வீட்டுக்கு போவ? ஆட்டோ வச்சு எதுவும் போயிடுறியா?
எத்த இதானே பெரிய விஷயமா? அஞ்சு தெரு தன்னா வீடு, அப்படியே நான் பொடி நடைய நடந்து போயிடுவேன். நீங்கள் பொறுமையாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. வாரேன்.
ஐயோ ஐயோ, அடியே லூசு சார் சார், பாட்டி எது பேசினாலும் காரணம் இல்லாமல் பேச மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
போங்க பாட்டி, எல்லாரும் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்திட்டு நீங்கள் மலுப்பு பார்க்குறீங்க.
அடி கூறு கட்டவளே, கணேசன் நாலு லட்சம் தரத்துக்குலாம் இன்னைக்கு வரல. உங்கள் அத்தைக்காரி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஏதாவது மனசை சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்கான்னு அவளை துரத்தி விடுறதுக்கு தான் இந்த வேலையை பார்த்தேன். கண்டிப்பாக நான் போகிறேன்னு அவள் போவான்னு எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமாம் சரசு, பாட்டி சொல்கிறதெல்லாம் உண்மைதான். பாட்டி வீட்டில் குழியில் அம்மா கரெக்டாக போய் விழுந்துட்டாங்க. இல்லை பாட்டி?
ஏன்டா உங்கள் அம்மாவை நான் நாற்பத்தஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு தெரியாது அவள் எப்போ எப்படி ஆடுவான்னு.
அதுவும் சரிதான்.
அப்போ இந்த நாலு லட்சம்
கணேசனே வரலங்கிறேன், அப்புறம் எப்படி நாலு லட்சம் மட்டும் வரும்? அதெல்லாம் போன வாரமே வந்து கொடுத்துட்டு போயிட்டேன்.
தெரியாமல் இந்த மாமியார் கிளவி உருண்டு புரண்டு ஓடிட்டு இருக்கோம் ரோட்டில். எங்கே கணேசன் வந்துட்டு போயிடுவானோ, காசு தராமல் போயிடுவானோன்னு.
இங்கே பாரு ராணி, நீ எதை பற்றி கவலைப்படாத. என் பேத்தியே எப்போ போல நான் நல்லா பார்த்துக்குவேன். உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல? நீ இந்த நிர்மலெல்லாம் விட்டு தள்ளு.
இந்த வார்த்தை ஒன்றை கேட்டோன்னே என் மனசு நிறைவாயிடுச்சுமா.
ம், அடுத்தடுத்து கல்யாண வேலையை பார்ப்போம் சந்தோஷமா. பிள்ளைங்களா ஆரம்பிங்க.
பாக்கு வெத்தலை மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு, பூவு தொடுத்து சேலை மடிச்சு பொண்ணு வந்தாச்சு. கண்டதை பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத பையன் தங்கம், மிஸ்ஸே பண்ணாத சாரு சாரு யாருன்னு பார்த்தாலுங்க பூடோடல்லு. சரட்டு வண்டியில சீரட்டொழியில உனக்கு தெரிஞ்சது முகம்.
நான் கொடுத்த கொடுத்த கடனை திருப்பி கொடு.
பண்ணி கொடு.